Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்தை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த புதிய மாநகர பேருந்துலேயே பார்த்தீங்கன்னா BS6 தாழ்த்தள சொகுசு பேருந்து வந்திருக்கு. இந்த மாதிரியான BS6 automatic door buses எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது டுவர்ட் கிளாம்பாக்கம் to கோயம்பேடு. இது மட்டும் இல்லை, முக்கியமான தடங்களுக்கு எல்லாமே நிறையவே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கிளாம்பாக்கம் to கோயம்பேடு எப்படி போகிறதுன்றது தான். இப்போ வாங்க இந்த ட்ராவல் வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இப்போ இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. சீட்டு வந்து ரொம்பவே மேலே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சென்னை ட்ரிச்சி ஹைவேஸ். இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 37 ரூபாங்க. இங்கே ஊரப்பாக்கத்தில் you turn போட்டதுக்கப்புறம் பஸ்ஸு நிற்கிறது அதே ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப் தாங்க. மப்சல் பஸ்லேருந்தெல்லாம் இறங்குறவங்க இந்த நியூ பஸ்ஸில் ரொம்பவே விருப்பப்பட்டு ஏறுறாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. வாங்க ஒன் பை ஒன் என்னென்ன ஸ்டாப்பிங் நின்றுட்டு போகுதுன்றதையும் பார்க்கலாம். ஊரப்பாக்கத்துக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போது நிற்க போகிறது தாங்க வண்டலூர் பஸ் ஸ்டாப்.
அழுதுருவாங்க கடைக்காரங்க. நீங்கள் அங்கே நிறுத்துங்க, நான் சொல்ல மதுரை
இப்போது டைம் 2:45, 2:45. இங்கே கிளாம்பாக்கத்துலேருந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போ கோயம்பேடு போகிறேன்றதை அப்படியே பார்க்கலாம். பெருங்களத்தூர் பார்த்தீங்கன்னா சும்மா சிங்கப்பூர் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பில்டிங்ஸாக இருக்குது. ரோடு ரொம்பவே ப்ராடாக இருக்குது. டிராஃபிக்லாம் எதுவுமே இல்லை. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அடுத்ததாக பஸ் நிற்கிறது.
இது இதுலேயே இவ்வளோ பெருசாக இருக்குதா கேமரா? இது ஆக்ஷன் கேமரா. ஆக்ஷன் போரும் டோல் போகலாம். ஆ போகும் சார்.
ஓகே வியூவர்ஸ், பெருங்களத்தூருக்கு அடுத்தது இப்போ மதுரவாயில் பைபாஸில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே கரெக்டாக ஒரு ஏரோப்ளைன் கிராஸ் ஆச்சுங்க. வியூ சும்மா அந்த மாதிரி இருந்தது. இப்போது SRM cross பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் போரூர் டோல்கேட்டுங்க.
போகிற டோல் வெளியே போகிற டோல்.
டோல்கேட் தாண்டின உடனே வர்றது தான் இந்த போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப். இந்த பஸ்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கும் ஹேண்டிகேப்டுக்கும் வீல் சேரோடவே இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாங்க.
இங்கே ஓப்பன் பண்ணி
ஆட்டோமேட்டிக் டோர் சுவிட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கீழே தள்ளுற இதெல்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு ஸ்மால் சுவிட்ச் ஒன்று தான், சூப்பராகவே இருக்குது. போரூர் டோல்கேட்டில் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இப்போது நம்ம போரூர் டோல்கேட் கிராஸ் பண்ணியிருக்கோம். போரூர் வரதுக்கு உண்டான டைமிங் பார்த்தீங்கன்னா வித்தின் ஹாஃப் அன் அவர். இப்போ வாங்க எவ்வளோ நேரத்தில் கோயம்பேடு ரீச் பண்ணுறோன்றதை இந்த வீடியோலேயே பார்க்கலாம்.
இந்த ரூட்டில் பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தூருக்கு அடுத்தது இந்த போரூர் டோல்கேட்டு தாங்க. அதனால் நிறைய பஸ் ஸ்டாப் வைஸ் எதுவுமே இல்லை. வீடியோ வைஸ் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவே இருக்கும். அண்டு இந்த தாழ்த்தள சொகுசு பேருந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயே நல்ல ஒரு பேரில் தான் இருக்குது. ஆக்சுவலி நிறைய டிரைவர்ஸுக்கு இந்த ரூட்டு கிடைக்கலன்றது ஒரு இதுதான். ஏன் மெயினாக சொல்கிறேன்னா இந்த மாதிரியான பஸ்ஸஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரோடு வைஸ் பக்காவாக இருந்தால் லைஃப் உங்களுக்கு கொஞ்சம் கூட கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஹைவேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு ட்ராவல். வாங்க பார்க்கலாம். இப்போ போரூர் டோல்கேட்லேருந்து அடுத்ததாக நம்ம மதுரவாயல் பிரிட்ஜிலேருந்து லெஃப்ட்டு டுவர்ட்ஸ் கோயம்பேடு தாங்க கட்டாக வரும். இங்கே விஷுவல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஒரு வீடியோ கேமில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது எப்படி ஒரு ஃபீல் ஆகுமோ அந்த மாதிரியாக இருந்தது. மிரர் ரொம்பவே ப்ராடாக இருக்கும், பஸ்ஸும் ப்ராடாக இருக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. சஸ்பென்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க மதுரவாயில் பஸ் ஸ்டாப். போரூர் டோல்கேட்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஜஸ்ட் 10 மினிட்ஸ் தாங்க ஆச்சு. இப்போது மதுரவாயிலிருந்தும் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது வெங்காயமண்டி பஸ் ஸ்டாப்புங்க. டிரைவருக்கு தனி கேபின் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவிட்சு கொடுத்துருவாங்கங்க டோருக்கு. கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டிரைவிங், நியூட்ரல் அண்ட் ரிவர்ஸ்க்கு உண்டான பட்டன்ஸும் கொடுத்துருவாங்க. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது பார்த்தீங்கன்னா செங்குன்றம் பஸ் ஸ்டாப்புங்க. மொத்தத்தில் இந்த பஸ்ஸு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் சீட்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. ஸ்டாண்டிங்க்கு தான் இந்த பஸ்ஸில் அதிகமான ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போது நீங்கள் கிளாம்பாக்கம் வந்து இறங்கிட்டீங்கன்னா கோயம்பேடு வர்றதுக்கு இந்த மாதிரியான பஸ்ஸஸ் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
அடுத்ததாக பஸ் நிற்கிறது ரோகிணி தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிசிடிவி கேமராவாகட்டும், இல்லை இந்த பஸ்ஸோட பேக் சைடில் இருக்கிற கேமரா ஆகட்டும், இது எல்லாமே டிரைவர் உட்கார்ந்த இடத்துலேருந்தே வாட்ச் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு சூப்பரான power steering and automatic system, door ஓப்பனிங்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் கம்ஃபர்டபுள் சுவிட்சு, ஒரு நீட்டான சூப்பரான ஜேர்னியாக செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க இந்த BS66 தாழ்த்தள சொகுசு பேருந்தில். இப்போது இந்த கோயம்பேடு பிரிட்ஜு மேலே தாங்க போயிட்டுருக்கோம். பஸ்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன் நிறையவே இருக்குது. பஸ்ஸோட பாதிக்கு மேலே இருக்கிற 4 ரோஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் பெல்ட்டோட கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே செக்யூர்டாக தான் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறது கேப்டன் விஜயகாந்த் கல்யாண மண்டபம் பஸ் ஸ்டாப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். 45 மினிட்ஸில் இங்கே கோயம்பேடு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். நியூ பஸ்ஸு, டிரைவர்ஸ்க்கு கம்ஃபர்ட்டாக விடுறதுக்கே இன்னும் ஒரு 2-3 டேஸ் ஆகும். ஏன்னா இன்றைக்கி தான் வந்து ஒரு 1வது நாளோ 2வது நாளோ, அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இந்த ஸ்டாப்பிங் வைஸ் உங்களுக்கு இந்த சவுண்டு வந்து சில பஸ்ஸில் இருக்குது, சில பஸ்ஸில் இல்லை. சின்ன சின்ன மைனஸ்லாம் இருக்குது. அதில் வந்து 2 டேஸ் 3 டேஸில் மேக்ஸிமம் டிரைவருக்கு கம்ஃபர்டபுளான உடனே பக்காவாக இருக்கும். சூப்பராக இருந்தது, நானும் என்ஜாய் பண்ணேன். இப்போது கோயம்பேடு வரப்போகுதுங்க, வாங்க பார்க்கலாம்.
ஏசிக்குள்ள போனால் பயப்படுவாங்க.
சூப்பர், நல்லா வித்தியாசம். இந்த பஸ்ஸில் வரும்போது எல்லோரும் வித்தியாசமாக பார்க்குறாங்க. புதுசாக பெரிய ஏசி பஸ்ஸில் வரதெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ஆக்சுவலி அது வந்து இது தாழ்த்தலை சொகுசு பேருந்து தான். பட் ஏசி பேருந்தெல்லாம் இல்லைங்க. டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 37 ருபீஸ் தான் கிளாம்பாக்கத்துலேருந்து இந்த கோயம்பேடு வர்றதுக்கு. வீடியோ பார்த்துருப்பீங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.